நம் வாழ்க்கையில் நம்ம வந்து பல வயதுகளில் பல விஷயங்கள் நம்ம வந்து கற்றுக்கிறோம். பள்ளி பருவத்தில் ஒரு சில விஷயங்கள் நம்ம கற்றுக்கிறோம், கல்லூரிகளில் ஒரு சில விஷயங்களை கற்றுக்கிறோம், வேலைக்கு செல்லும்போது ஒரு சில விஷயங்களை கற்றுக்கிறோம். ஆனால் ஒரு சில விஷயங்கள் எங்கேயுமே கற்றுக்க முடியாத, அனுபவத்தின் மூலமாக மட்டுமே தான் நாம் கற்றுக்கொள்ள முடியும். ஸோ இன்றைக்கி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 வயசு ஆக போது ஒரு பக்குவப்பட்ட ஒரு மனநிலையில் இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50-100 மாணவர்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய ஒரு வாத்தியார் அப்படிங்கிற ஒரு பொசிஷனில் நம்ம இருக்கோம். அப்போ கூடுமான அளவுக்கு குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை நாம் போதிக்க வேண்டும். இப்போ இருக்கக்கூடிய இளைஞர் நிறைய பேர் வழி தப்பி போகிறான், நிறைய பேர் வந்து படிப்பே வேண்டான்னு சொல்லி ஒதுங்கி போகிறான், போதைப் பொருளுக்கு ஆட்படுத்தப்படுறான். இதுக்கெல்லாம் காரணம், முக்கிய காரணமாக நான் என்ன ஒன்று பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு வசனம் உண்டு. நான் இது எங்கே நான் கேள்விப்பட்டேங்கிறது எனக்கு தெரியல. பிரம்பை கையாளாதவன் தன் மகனை இழப்பான் அப்படின்னு ஒரு வசனம் வந்து உண்டு பைபிளில். பைபிளில் தான் நினைக்கிறேன், if I'm not wrong, எனக்கு தெரியல. தகப்பன் அப்படிங்கிறவங்க வந்து குழந்தையிடம் கண்டிப்பாகத்தான் இருக்க வேண்டும். ஒன்று, உன்னோட தகப்பன் கண்டிப்பாக இருக்கணும், இல்லை என்றால் உன்னோட ஆசிரியர் கண்டிப்பாக இருக்கணும். இது ரெண்டுமே இல்லை என்றால் கண்டிப்பாக இந்த சமுதாயத்தில் நாம் நல்லா வாழ்வதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு. இவங்க ரெண்டு பேரும் நம்மளை கண்டிக்கலை என்றால் நாம் சமுதாயத்தால் நாம் திருத்தப்படுவோம். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கு. அப்போ இப்போ இருக்கக்கூடிய ரொம்ப ஸ்ட்ரிக்டான பேரண்ட்ஸை வந்து மாணவர்கள் வந்து எதுக்கிறத வந்து என்னோட கண்ணால் என்னால் பார்க்க முடியுது. அப்போ தகப்பன்கள் வந்து வருத்தப்படுறாங்க, என்னோட பையன் வந்து என்னை வந்து மதிக்க மாட்டேங்கிறான், சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நான் இன்சிடெண்ட்டை சொல்ல விரும்பலை, ஒரு சில விஷயங்கள், அதனால தான் அந்த வீடு வந்து நான் பதிவிடுறேன். என்னோடய மாணவனுக்கே ஒரு நடந்த ஒரு விஷயம், அதனால தான் பதிவிடுறேன். அதாவது என்ன அப்படின்னா, இந்த உலகத்திலேயே என்னோட மாணவ செல்வங்களுக்கு நான் சொல்லுவேன், இந்த உலகத்திலே அண்ட் என்னோட அனுபவமும் கூட, இந்த உலகத்திலேயே ஒரு சுயநலமற்ற நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி எந்த ஒரு எல்கைக்கும் சென்று உழைக்கக்கூடிய, ரத்தம் வேர்வை சிந்தக்கூடிய ஒரு ஜீவன் இந்த உலகத்தில் இருக்குன்னா அது வந்து தகப்பன் மட்டும்தான். இது வந்து என்னோட ஒரு ஆழ்ந்த ஒரு அனுபவத்தில் வந்து நான் வந்து இந்த விஷயத்தை வந்து யூடியூப்ல வந்து நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். சின்ன வயசில் இருக்கும்போது எல்லாத்துக்குமே வந்து தாயை வந்து மிகவும் பிடிக்கும். அது வந்து மாற்று கருத்தே கிடையாது, யாரும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. தாய் உயிரோடு இருக்கும் பட்சத்தில் சின்ன வயசில் எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஏன்? ஏன்னா தகப்பன் வந்து நம்மளை வந்து தாயிட்ட விட்டுட்டு வெளியே வேலைக்கு போயிடுவார். அப்பா வீட்டில் இருந்தாருன்னா எப்படி நம்ம சாப்பிட முடியும்? வேலைக்கு போயிடுவார். காலையில் போகிறவர் சாயங்காலம் தான் வருவார், இல்லை மத்தியான உணவுக்கு வரலாம். அடுத்து மீண்டும் சாயங்காலம் ஆஃபீஸ் போகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அப்போ நம்மளோட ஒரு 24 மணி நேரத்தில் 8 மணி நேரம் ஸ்கூல் போக பாக்கி இருக்கக்கூடிய நேரங்களில் ஒரு குறைஞ்சது ஒரு 6-7 மணி நேரம் ஸ்கூல் போக நம்ம வந்து தாயிட்ட செலவழிக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு தான் இப்போ இல்லை, முன்னாடிலேருந்தே நான் சின்ன வயசுலேருந்தே இருக்குது. ஆனால் சிறு வயதில் வந்து தாயை வந்து எல்லாருக்கும் மிகவும் பிடித்த ஒரு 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 கதாபாத்திரமாகத்தான் இருப்பார்கள். பள்ளி பருவத்திற்கு முன்னாடி தகப்பன் வந்து ஒரு ஹீரோவாக தெரிவார். பள்ளி பருவத்தில் இருக்கும்போது அப்பா வந்து கொஞ்சம் ஒரு டெரராக தெரிவார். கல்லூரி பருவத்தில் இருந்து அந்த வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பருவத்தில் வந்து தகப்பன் வந்து ஒரு வில்லனாக தெரிவார். அதாவது வந்து என்னென்னா ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு வில்லனாக, ஒரு ஸ்ட்ரிக்ட் அண்ட் ஒரு ஒரு எப்படி சொல்ல, ஒரு ஸ்ட்ரிக்ட் அண்ட் ஸ்டிஃபான ஒரு பர்சனாக தெரிவார். அது அந்த M10 அந்த மாதிரியான படங்கள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி தெரிவார். ஆனால் நம்ம வந்து திருமணம் முடித்து நம்மளோட வாழ்க்கைக்கு வரும்போது, திருமணம் முடித்து நமக்குன்னு ஒரு தனியாக ஒரு வாழ்க்கை தொடங்கும் பொழுது தான் தகப்பன் என்றால் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து முழுசாக வந்து நம்ம வந்து உணர ஆரம்பிப்போம். இது வந்து எப்படின்னா என்னோடய அனுபவத்தில் நான் வந்து முழுவதுமாக நான் சொல்லிக்கிறேன். சின்ன வயசில் அப்பா அம்மாவை பிடிக்கும், குழந்தையா இருக்கச்சுல அம்மாவை பிடிக்கும். ஆனால் எப்பொழுது நீங்கள் சொந்தமாக சம்பாதிச்சு எப்பொழுது நீங்கள் வந்து உங்களோட விஷயங்களை நீங்கள் பார்த்துக்க ஆரம்பிக்கீங்களோ அப்போ தகப்பன் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை வந்துடும். அப்பாவை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து என்னோடய அனுபவத்தை தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நான் வந்து இந்த அவன் சொன்னால் கேட்டுருவேன், இவன் சொன்னால் கேட்டுருவேன்னு நான் கிடையாது. நான் சொன்னாலும் நீங்கள் கேட்க வேண்டாம். என்னோடய மாணவ செல்வங்களுக்கு சொல்கிறேன், நான் சொன்னாலும் நீங்கள் கேட்க வேண்டாம். ஆனால் கண்டிப்பாக இது நடக்கும். சின்ன வயசில் அம்மாவை ரொம்ப பிடிக்கும். ஆனால் போக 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 வயசாக ஆக அப்பாவை ரொம்ப பிடிச்சிரும். அப்பா ஏசுனாருன்னா நீங்கள் வந்து எப்படி சொல்ல பதிலே பேச மாட்டீங்க. அந்த ஒரு லெவலுக்கு வந்து உங்களை வந்து வாழ்க்கையை வந்து அனுபவப்படுத்திடும். எப்படி சார் அந்த அனுபவம் என்ன? கல்யாணம் முடிஞ்சு உங்களோட வரவு செலவை நீங்கள் பார்க்கும் போது, இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறோம், சும்மா உள்ளே போகிறோம், போயிட்டு வெளியே வரோம் 1000 ரூபா காலி ஆயிரும். அது அப்படி தான் 1000 ரூபா காலி ஆகிடும். இப்போ வீட்டில் ஏதாவது சமைக்கணும்னு நினைப்போம், ஒரு 200 ரூபாவில் முடிச்சிடலாம் நினைப்போம், 500 ரூபா ஆகிடும். அப்போ தான் நமக்கு நம்மளோட ஒரு தந்தையோட ஒரு சிந்தனை வரும். ச்சே, எவ்வளோ பெரிய ஒரு விஷயம், எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை அவர் வந்து பண்ணியிருக்காரு. அன்னைக்கு நம்ம கியர் சைக்கிள் கேட்டோம், வாங்கி கேட்டோம், அடம்பிடிச்சோம், வாங்கி தர மாட்டேன்னு சொன்னார். எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ ஒரு பொறுப்புகளை வந்து சுமந்து கொண்டு இருந்திருப்பார் அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ புரிஞ்சுக்கிறோம். சைக்கிள் வாங்கி கேட்டு அடம்பிடிச்சிருப்பீங்க, பைக் வாங்கி கேட்டு அடம்பிடிச்சிருப்பீங்க, கார் வாங்கி கேட்டு அடம்பிடிச்சிருப்பீங்க. எனக்கு எதுவுமே அடம்பிடிக்காமல் எல்லாமே எனக்கு கிடச்சிது, அது வேறு விஷயம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ளே வந்து நீங்கள் உங்கள் சொந்த பாக்கெட்டில் இருந்து பைசாவை எடுத்து இப்படி கொடுக்கும் போது தான் தகப்பன்னா யார் அப்படிங்கிறத நீங்கள் வந்து உண்மையிலே உணர முடியும். சார் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு கண்டிப்பாக தோணும். எனக்கும் தோணுச்சு. அதனால தான் இந்த காணொலி வந்து இப்போ ஒரு 10,500 பேர் பார்த்துட்டு இருக்க மத்தியில் இந்த ஒரு வீடியோ வந்து நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். அதனால் வந்து என்ன அப்படின்னா, தகப்பன் அப்படிங்கிறது தாய் தான் மிகச் சிறந்தவள் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் கூட தகப்பனுங்கிறது ஒரு ஆண் வடிவத்தாய், அவ்வளோதான். அதில் வந்து ஒரு குடும்பத்துக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு செல்லக்கூடிய தகப்பன்கள் இன்னும் இருக்காங்க. அதாவது மாத சம்பளமே மொத்தமே ரொம்ப கம்மியாக இருக்கும். தன் மகன் ஆசைப்பட்டுட்டான், தன் மகள் ஆசைப்பட்டுட்டாங்கிறதுக்காண்டி ஓடி ஓடி உழைச்சி வேர்வை செஞ்சு எப்படியாவது இந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லா தகப்பன்களுமே ஹீரோக்கள் தான். அதனால் உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் பக்குவப்படுறதுக்கு முன்னாடி, அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ நான் பக்குவப்பட்ட ஒரு மனநிலையில் இந்த வீடியோ வந்து பேசிகிட்டு இருக்கேன். உங்கள் பக்குவப்படுறதுக்கு முன்னாடி எவன் எவன்லாமோ உங்களுக்கு வந்து பெரிய ஆளாக தெரியுமா? சத்தியமாக சொல்கிறேன், எவன் எவன்லாமோ பெரிய ஆளாக தெரியுமா, எவன் எவன்லாமோ ஹீரோவாக தெரியுமா? ஆனால் நீங்கள் பக்குவப்பட்ட பிறகு உங்களுக்கு ஹீரோவாக தெரியக்கூடிய ஒரே ஆள் உங்கள் தகப்பனாக மட்டும்தான் இருக்கும். இது வந்து என்னோடய மாணவ செல்வங்களுக்கு என்னோட அனுபவத்தை, என்னோட 28 வருஷ அனுபவத்தை நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. இதுதான் உண்மை. அதனால் வந்து எப்படின்னா, அதுக்குன்னு வந்து தந்தையோட கருத்து வேறுபாடு இருக்காதா? கண்டிப்பாக கருத்து வேறுபாடு இருக்கும். இன்றைக்கி இல்லை, என்றைக்குனாலும் கருத்து வேறுபாடு கண்டிப்பாக இருக்கும். கருத்து வேறுபாடு இல்லாத மனிதர்கள் இருக்க முடியாது. கருத்து வேறுபாடே உங்களுக்கு ஒரு நபருடன் வரவில்லை என்றால் நீங்கள் அந்த நபரிடம் நன்றாக நடித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று பொருள். அதான் அர்த்தம். ஆனால் கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனால் வெறுப்பு இருக்காது. சின்ன வயசில் அந்த வெறுப்பு இருக்கும். என்னென்ன கேட்க அடம்பிடிச்சு கேட்டே இருக்கேன், என்ன விளையாட விட மாட்டுறாரு, என்ன சைக்கிள் கேட்ட வாங்கி தர மாட்டுறாரு, என்ன பைக்கு கேட்க வாங்கி தர மாட்டுறாரு, என்ன எதையாவது ஒன்று சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கேன், என்ன வெளியே விளையாட விட மாட்டுறாரு அப்படிங்கிற, சைக்கிளை சுற்ற விட மாட்டுறாரு, ஃப்ரெண்ட்ஸோட டிவி பார்க்க விட மாட்டுறாரு, புழு புழுன்னு வர இந்த மாதிரியான விஷயங்கள் குழந்தை பருவத்தில் இருந்தாலும் கூட நீங்கள் ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ளே வந்து உங்களோட சொந்த பாக்கெட்லேருந்து எடுத்து செலவு பண்ணி ஒரு குடும்பத்தை வந்து ரன் பண்ணும் போது மட்டும்தான் உங்களுக்கு அதை ஃபீல் பண்ண முடியும். ச்சே, எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து நம்மளோட அப்பா வந்து செஞ்சுருக்காரு அப்படிங்கிறத வந்து ஃபீல் பண்ண முடியும். அண்ட் ஒரு தகப்பனே இல்லாத ஒரு வீட்டில் போய் கேட்டிங்கன்னா அந்த குடும்பப்படுற கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரிய வரும். இது வந்து ஓப்பனாக சொல்கிறேன். ஒரு தகப்பனே இல்லாத ஒரு வீட்டில், எங்கள் அப்பா கிடையாது, அப்பா இல்லாத ஒரு வீட்டில் குழந்தைகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, என்னென்ன சின்ன சின்ன தியாகங்கள்லாம் அவங்க அம்மா செஞ்சு எப்படி வளர்க்குறாங்க அப்படிங்கிற தகப்பன் இல்லாத ஒரு வீட்டில் நீங்கள் பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம். அதனால் எவன் ஒருத்தன் வந்து தகப்பனே இல்லாமல் பெரிய ஆளாக வந்துட்டேன்னா அவன் மாறுதட்டி சொல்லலாம், நான் இண்டிபெண்ட் அப்படின்னு அவன் மாறுதட்டி சொல்லலாம். ஆனால் தகப்பன் இருந்து நல்ல செய்து முன்னேறக்கூடிய குழந்தைகள் யாருமே நான் சொந்த காலில் நிற்கிறேன், நான் இண்டிபெண்டன்ட் சொல்லவே முடியாது, நான் உட்பட. அதனால் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களோட வயசு அது அப்படி தான் இருக்கும். அது யார் சொன்னாலும் கேட்காது. நான் இல்லை, எத்தனை வீடியோ போட்டாலும் அது கேட்காது. ஆனால் இதை குறித்து வைத்து கொள்ளுங்கள். உண்மையிலே ஒரு நாள் நீங்கள் உணர்வீர்கள், ஆஹா இவன் அன்னைக்கு சொன்னானே, இந்த யூடியூபர் குருராஜ் அன்னைக்கு சொன்னானே, நீங்கள் உண்மையிலே நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேண்டிய நாட்கள் வரும். அதுக்குன்னு வந்து ஐயோ டேடி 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 அப்பா அப்பா அப்படின்னு கொஞ்சிக்கிட்டு இருக்குன்னு அவசியமே கிடையாது. அப்படி கொஞ்சவே மாட்டாங்க. உண்மையிலே பாசம் இருக்கவங்க அப்படி கொஞ்சவே மாட்டாங்க. ஆனால் அந்த ஆத்மார்த்தமான அன்பு, அந்த ஆத்மார்த்தமான விஷயங்கள் வந்து அது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். இந்த கொலையிறது, கெட்டி பிடிக்கிறதுலாம் வந்து எனக்கு தெரிஞ்சு எங்கள் கிராமத்தில் எங்கள் அப்பா அம்மாலாம் பண்ணவே மாட்டாங்க. அடி மிதி மொத தான். ஆனால் அது ஆத்மார்த்தமான அன்புங்கிறது உள்ளே இருக்குங்கிறது ஒரு 25 வயசை தாண்டினதுக்கப்புறம் சிரிப்பு தான் உணர்ந்துக்குவீங்க, சரிங்களா? ஸோ கூடுமான அளவுக்கு தகப்பனை வந்து டார்ச்சர் பண்ணாமல், டென்ஷன் ஆக்காமல், ப்ரெஷர் ஆக்காமல், ஏன்னா இது எல்லாத்தையுமே நான் பண்ணியிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். இது எல்லாத்தையுமே நான் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஸ்டூடெண்ட்ஸ் மேலே வந்து இப்படி ஒரு விஷயங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு வரும்போது என்னால் அந்த இடத்துல என்னை வச்சு பார்க்க முடியுது. சரி, இந்த வயசில் அவன் அப்படி தான் இருப்பான். ஏன்னா என்ன சொன்னாலும் திருத்த மாட்டான், என்ன சொன்னாலும் உள்ளே ஏறாது. ஏன்னா இந்த வயசில் ஏதாவது விஷயம் சொல்லும்போது அதை வடிகட்டி உள்ளே ஏற்றுவான். அவன் வயசில் அந்த வடிகட்டி இருக்காது, என்ன சொன்னாலும் ஏறாது. ஆனால் பக்குவப்பட்டு அனுபவப்பட்டு கண்டிப்பாக திருந்துவான். நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஆனால் குடும்பம் மீது அக்கறையே இல்லாத தகப்பன்களும் இருக்காங்க, அதுவும் ஒரு விஷயம் இருக்குது. அக்கறையே இல்லாமல் குடும்பமே எனக்கு வேண்டான்னு சொல்லி சுயநலவாதிகள் தவறான வழியில் செய்து இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. அவங்களெல்லாம் பற்றி நம்ம கவலையே இல்லை, அது எல்லா இடத்துலையும் இருக்குது, அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். But I am speaking about the high quality fathers. சிறந்த தரமுடைய, சிறந்த ஒழுக்கமுடைய, சிறந்த பண்புடைய, குடும்பத்திற்காக எதையும் தியாகம் செய்யக்கூடிய தந்தையர்களை பற்றி நான் பேசி கொண்டிருக்கிறேன். அதான் உண்மை. ஸோ இதுதான் விஷயம். ஸோ நான் ஓவராலாக சொல்ல வந்த கருத்து தான். உங்கள் வயசு நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் நீங்கள் திருந்த மாட்டீங்க மாணவர்களே. ஆனால் உங்களோட வாத்தியார் நான் என்னோட 29 வருஷம் அனுபவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். 25 வயசுக்கு அப்புறம் தோணும், தகப்பன் தான் உண்மையான ஹீரோ அப்படின்னு கண்டிப்பாக தோணும், சத்தியமாக தோணும். உங்கள் பாக்கெட்லேருந்து பைசா எடுத்து இப்படி போகும்போது சும்மா சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வருவோம், 100 ரூபாய்க்கு ஷாப்பிங் பண்ண நினைப்போம், 1000 ரூபா பில்லுன்மா. 2 டீ தூள் எக்ஸ்ட்ரா எடுத்து போட்டிருப்போம், 300 ரூபான்மா. ஒரே ஒரு ஷாம்பு பாக்கெட்டை தானே எடுத்துக்கிட்டோம், 500 ரூபா பில் ஆகிடும். அப்படி நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு தெரியும், சே எவ்வளோ பெரிய விஷயத்தை எங்கள் அப்பா வந்து பண்ணியிருக்காரு, அப்போ எங்கள் அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு தானே இந்த குடும்பத்தை ஓட்டியிருக்காருங்க நிலமை உங்களுக்கு தோணும். அப்போ தெரியும் தகப்பன் தான் உண்மையான ஹீரோன்னு. அது வரைக்கும் தெரியாது. ஸோ அனுபவம் தான் உங்களை திருத்த முடியும். அனுபவமே தலை சிறந்த ஆசான். நன்றி, வணக்கம்.